சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா எம்எல்ஏ எம்பிக்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு அமைச்சரா இருக்கவங்களுக்கு இருக்கும். அதாவது அமைச்சரா இருக்கவங்கள மாண்புமிகு அமைச்சர் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. ஏன்னா அந்த பதவி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அவ்வளவு மதிப்பு மிக்கது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படின்னு மார்த்தட்டிக்கிற திமுகவின் அமைச்சர்கள் எல்லாருமே இந்த மாண்புமிகு அப்படிங்கிற அடைமொழிக்கு உகந்தவர்களா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர் மேலையும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. சமீபத்துல கூட முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சரும் தற்போதைய வனத்துறை அமைச்சருமான பொன்முடி சைவம் வைணவத்தை பத்தி பேசினது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. நாமளும் அதை பத்தி ஒரு காணொலியில விரிவா பார்த்திருப்போம். அதே போல தமிழ்நாட்டின் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையின் அமைச்சரா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுல சிறைக்கு போயிட்டு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் சிறையில இருந்துட்டு இப்ப பெயில தான் வெளியில இருக்காரு. அதே போல திமுகவின் முக்கிய அமைச்சர்களா இருக்கக்கூடிய KN Nehru, Duraimurugan, EV Velu, Thangam Thennarasu, I Periyasamy உட்பட பல்வேறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவங்க எல்லாருமே வழக்குகளை சந்திச்சுட்டு தான் வர்றாங்க. இந்நிலையில தான் தமிழகத்தின் மிக முக்கிய துறையான இந்து அறநிலையத்துறையின் அமைச்சரா இருக்கக்கூடிய சேகர் பாபு சமீபத்துல தன்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் கூட பேசின ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கு. அந்த ஆடியோல தன்ராஜ் அப்படிங்கிறவரு சேகர் பாபுவை அமைச்சர் அப்படின்னு கூட மரியாதை இல்லாம ஒருமையில பேசினாரு. அதே நேரத்துல சேகர் பாபு அவருக்கு ஈடு கொடுத்து மிகவும் தரம் தாழ்ந்து பேசினாரு. அதை நீங்களே கேளுங்க.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ, அண்ணா தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
என்னங்க?
நானும் உங்க கட்சியில திமுகல.
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா?
ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் போன்ல பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ண பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ பண்ணுண்ணா, நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
பண்றேனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு. இதோ இப்ப பண்றேன்.
Savukku Sankar விஷயத்த முதற்கொண்டு சொல்லுவேன் பாக்குறியா?
எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
நீ எல்லாத்தையும் சொல்லு. Savukku Sankar விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன்.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நானும் வாடா போடான்னு பேசுவேன்.
இவ்வளவுதான் மரியாதை உனக்கு, இவ்வளவுதான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய், இவ்வளவுதான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய்.
உன் மரியாதை நீ பாக்குறியா?
என்ன பாக்குற?
அப்புறமா ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா?
வெயிடா, வெய் போன. வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா?
ஆ
அப்படியா? சரி பாரு, 2 நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி எங்க இருந்து வருதுன்னு பாரு போன் உனக்கு.
பாருண்ணா, நீ பாருண்ணா, நீ எங்கன்னா வரட்டோண்ணா, நோ மீடியால குத்துருவேன், மொத்த டீனை குத்துருவேன்.
அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு. ஏய் வெயிடா, மயிறு மயிர புடுங்க, வெயிடா மயிறு மயிர புடுங்க, வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ வத்தா மயில் இருனா அவள் தான் உனக்கு. யோ வத்தா உனக்கு அண்ணன் மரியாதை குத்தா நான் மயில் இருன்னு பேசுகிறேன். டேய் டேய் டேய், நீ எத்தனை போன் தான்.
உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
இந்த ஆடியோல தன்ராஜ் அப்படிங்கிறவர் பேசும்போது நான் மகேஷ் அண்ணன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவர் தான் அந்த மகேஷ், சேகர் பாபுக்கு ரொம்பவே நெருக்கமானவர் அப்படின்னு அறியப்படுறவர். அது மட்டும் இல்லாம இந்த ஆடியோ வெளியான பிறகு இந்த ஆடியோல பேசின தன்ராஜ் அப்படிங்கிறவரை காணோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. அவர் எங்க போனாரு அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஒருவேளை சேகர் பாபுக்கு தெரியுமோ என்னவோ. அதே போல இந்த ஆடியோ மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சமீபத்துல Savukku Sankar அப்படிங்கிற ஊடகவியலாளர் வீட்டுல தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற போர்வையில போன ரவுடிகள் மலம் மற்றும் சாக்கடையை கொட்டி அவங்க வீட்டையே நாசப்படுத்தினாங்க. இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணது செல்வ பெருந்தகை தான் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்த நேரத்துல இதை ஏற்பாடு பண்ணது சேகர் பாபு. ஏன் அப்படின்னா சேகர் பாபு செய்யற பல்வேறு ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்காரு Savukku Sankar. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா இதை பண்ணிருப்பாரோ என்னவோ சேகர் பாபு. அதே போல சேகர் பாபு பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர் பேசுறது எல்லாமே ரொம்பவே அடாவடித்தனமா தான் இருக்கும். அதுக்கு மிக முக்கிய காரணம், ஒரு காலத்துல அவரும் ரவுடியா இருந்தவர் தான். அதன் பிறகு அவர் அதிமுகவில சேர்ந்து எம்எல்ஏ ஆகுறாரு. இப்படி அதிமுகவின் எம்எல்ஏ இருந்த போது கடந்த 2006ஆம் ஆண்டு சட்டசபையிலே வச்சு Karunanithi யை தாக்க முயற்சி செஞ்சிருக்காரு இந்த சேகர் பாபு. இப்படி Karunanithi யை அடிக்க பாஞ்ச சேகர் பாபு தான் இன்னைக்கு திமுக இருக்க ஒரே காரணத்துக்காக தன்னை விட 15 வயது இளைய உதயநிதியை வெக்கமே இல்லாம அண்ணன் அப்படின்னு சொல்றாரு.
திடகாத்திர உணர்வு கொண்டவர் மாண்புமிகு துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் Uthayanithi Stalin என்பதை, அன்பிற்கினிய அருமை அண்ணன் Uthayanithi Stalin என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள்.
பொதுவா நான் உங்களுக்கு ரொம்பவே விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்றதுக்காக நான் உங்க கால் செருப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே இந்த சேகர் பாபு ஸ்டாலினோட கால் செருப்பா தான் இருக்காரு. அதை நீங்களே பாருங்க. ஸ்டாலினுக்கும் சேகர் பாபுக்கும் 6-7 வயசு தான் வித்தியாசம் இருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாது ஸ்டாலின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு சேகர் பாபு. சரி, அவர் கட்சியோட தலைவர் முதலமைச்சரா இருக்காரு, அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது கூட பரவாயில்ல. ஆனா ஸ்டாலினோட மனைவியான durga stalin காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு சேகர் பாபு. உண்மையிலே durga ஸ்டாலினுக்கும் சேகர் பாபுக்கும் 4 வயசு கூட வித்தியாசம் இருக்காது. அதே போல சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுகவின் கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான வேல்முருகன் Tamil மொழி குறித்தும் Tamil மொழியில படிச்சவங்களை டைரக்ட் எஸ்ஐக்கு தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது குறித்து விவாதிக்கிறதுக்கு நேரம் கேட்டாரு. அதுக்கு சேகர் பாபு அதிக பிரசங்கித்தனமா பேசாம உட்காரு அப்படின்னு பதில் சொன்னாரு. அதன் பிறகு ஸ்டாலினும் இதே வார்த்தையை சொல்லி வேல்முருகனை திட்டினாரு.
அதிக பிரசங்கித்தனமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் என்று சொல்கிறார்.
இந்த வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்தவில்லை, சேகர்பாபு பயன்படுத்தினார். அதை அப்படியே முதலமைச்சர் பயன்படுத்தியிருக்கிறார். தாய்மொழி தமிழை குறித்தான ஒரு விவாதம், இடஒதுக்கீட்டை குறித்து ஒரு விவாதம். அந்த விவாதத்தை குறித்து நான் விரிவாக சில விளக்கங்களை நான் அவையில் தர வேண்டும், எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டேன். அந்த வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. பேரவைத் தலைவர் முன்பாக சென்று எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டேன். அதற்குள்ளே சேகர்பாபு எழுந்து அவர் இது போன்ற வார்த்தைகளை பேசினார்.
Tamil மொழியை பத்தி விவாதிக்கிறதுக்கு நேரம் கேட்டவரை அதிக பிரசங்கித்தனம் அப்படின்னு சேகர் பாபு ஏன் சொன்னார்னு பார்த்தா, சேகர் பாபுவோட தாய்மொழி தெலுங்கு. இப்படி தமிழகத்தின் மிக முக்கிய துறையான தமிழர் மெய்யியல் சார்ந்த துறையான அறநிலையத்துறைக்கு தமிழர் அல்லாத சேகர் பாபுவை எதுக்காக அமைச்சரா நியமிக்கணும்? சேகர் பாபு அறநிலையத்துறைக்கு அமைச்சரா வந்த பிறகுதான் திருவண்ணாமலை உட்பட பல்வேறு கோயில்கள்ல தெலுங்குல பெயர் பலகைகள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாம ஏற்கனவே ஒரு காணொலியில விரிவா பார்த்தோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் நடப்பது ஆன்மீக ஆட்சி அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு சேகர் பாபு.
சிவசிவா என்ற கோஷத்தோடு இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் எங்கு பார்த்தாலும் தெய்வ கோஷங்களோடு திருமறை திருப்புகழோடு இன்றைக்கு குடமுழுக்கு நடக்கின்ற ஒரு ஆன்மீக ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை.
இந்துத்துவத்தை தூக்கி பிடிக்கிற பாஜக அவங்க ஆளும் மாநிலங்கள்ல என்னென்னலாம் செய்வாங்களோ அது எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல நிறைவேற்றிட்டு வர்றாரு சேகர் பாபு. உதாரணமா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற யோகி ஆதித்யநாத்தின் பாஜக அரசே மிஞ்சுற அளவுக்கு சுமார் 20 கோடி ரூபாய் செலவுல 25 ஏக்கர் பரப்பளவுல கோசாலை, அதாவது பசுமடம் அமைக்க போறாரு சேகர் பாபு. அதாவது ஆவடியில இருக்கக்கூடிய கோவில் பதாகை சுந்தரராஜ பெருமாள் கோயில்ல அந்த கோவிலுக்கு சொந்தமான பசுமாடுகளை பராமரிக்கிறதுக்காக 25 ஏக்கர் பரப்பளவுல கோசாலை அமைக்க போறதா அமைச்சரே விளக்கம் கொடுத்திருக்காரு. பொதுவா இந்த கோசாலை அப்படிங்கிற வார்த்தையே இந்துத்துவவாதிகள் தான் பயன்படுத்துவாங்க. ஆனா அமைச்சர் சேகர் பாபு அதே வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. ஏன் அதை பசுமடம் அப்படின்னு கூட நீங்க பயன்படுத்தி இருக்கலாமே, ஆனா பயன்படுத்தல. அதே போலதான் சமீபத்துல பழனியில முருகன் மாநாடு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினாங்க. உண்மையிலே அது பாராட்டத்தக்கதுதான். ஆனா மதச்சார்பின்மை அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அரசு ஒரு மதத்தை சார்ந்த விழாவை மட்டும் அரசு விழாவை பண்ணலாமா அப்படின்னு எந்த திராவிட உடன்பிறப்புகளும் கேட்கல, அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை ஊபிஸ்களும் கேட்கல. அயோத்தியில ராமர் கோயில் கட்டின பிறகு அதோட திறப்பு விழாக்கு தமிழகத்திலிருந்து யாராவது போகணும் அப்படின்னு நினைச்சா அவங்க அயோத்தி போறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழக அரசு சார்பில் இந்த அறநிலைத்துறை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு ராமர் கோயிலுக்கு போறவங்களுக்கு உதவி செய்ய முன் வந்தவர் தான் சேகர் பாபு. இதுல என்னடா இருக்கு, கோயிலுக்கு போறேன்னு சொல்றவங்களுக்கு உதவி செய்யறது ஒண்ணும் தப்பு இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதே திமுக தான் நாங்க தான் சிறுபான்மை காவலர் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் மசூதி இடிச்சதை எதிர்க்கும். ஆனா மசூதியை இடிச்சு அங்க கட்டப்பட்ட ராமர் கோயில் திறப்பு விழாக்கு தமிழகத்திலிருந்து யாராவது போகணும் அப்படின்னா அதுக்கு நாங்க உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அவங்க இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிற மரியாதை. அதே போல ஏற்கனவே சேகர் பாபுவோட பொண்ணு வேற ஒருத்தரை காதலிச்சு அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டதால அவங்கள கொலை செய்யும் முயற்சியில ஈடுபட்டாரு. இது சம்பந்தமா நிறை மாத கர்ப்பிணியா இருந்த சேகர் பாபுவோட பொண்ணு கண்ணீர் மழுக என் உயிருக்கு என் அப்பாவால தான் பாதிப்பு அப்படின்னு வெளியில வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. இப்படி தான் பெத்த பெண்ணுக்கே கொலை மிரட்டல் விட்டவர் தான் இந்த சேகர் பாபு.
இந்நிலையில தான் விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதியில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில்ல பட்டியலின மக்கள் வழிபட முற்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கோயிலை இழுத்து மூடியது திராவிட மாடல் அரசு. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேல அந்த கோயில் மூடியதான் கிடக்கு. உயர்நீதிமன்றம் கூட அந்த கோயிலை திறந்து பட்டியலின மக்கள் வழிபட வழிவகை செய்யணும் அப்படின்னு சொன்ன பிறகும் இன்னமும் அந்த கோயில் மூடியே கிடக்கு. இதை கண்டிச்ச சீமான் உடனே அந்த கோயிலை திறந்து பட்டியலின மக்கள் வழிபட அனுமதிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி செய்யலன்னா ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு அறிக்கை விட்டாரு. உடனே இதுக்கு பதிலளிக்கும் விதமா பேசின சேகர் பாபு, நாங்க ஏற்கனவே அந்த கோயிலை திறக்கலாங்கிற எண்ணத்துல தான் இருந்தோம், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சீமான் வந்து இந்த மாதிரி அறிக்கை விடுறாரு, இன்னும் ஒரு வார காலத்துல அந்த கோயிலை திறப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் சொல்லி கிட்டத்தட்ட 12 நாளுக்கு மேல ஆகுது, இன்னமும் அந்த கோயில் திறந்த மாதிரி தெரியல. இந்நிலையில தான் Naam Tamilar கட்சியின் சீமான் பல்லாயிரம் கோடிகள் ஊழலில் ஊறி திளைத்து அறமற்ற துறையான தமிழ்நாடு அறநிலைத்துறை அப்படிங்கிற தலைப்புல 4 பக்கத்துல ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல அறநிலையத்துறையில என்னென்ன மாதிரியான ஊழல்கள் நடக்குது அப்படின்னு விரிவா பட்டியலிட்டு இருந்தாரு. அந்த அறிக்கையில தமிழ்நாட்டின் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் தமிழ்நாடு அரசு தடை விதிப்பது ஏன்? தமிழில் குடமுழுக்கு கோரி Naam Tamilar கட்சியினர் போராடினால் காவல்துறை மூலம் தடுத்து தாக்குவது ஏன்? தமிழில் குடமுழுக்கு நடத்த போதிய அளவில் ஓதுவார்கள் இல்லை என்று தமிழ்நாடு அறநிலையத்துறை நீதிமன்றத்தில் தெரிவிப்பதற்கு வெட்கமாக இல்லையா? தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்று அறிவிப்பு பலகை மட்டும் வைத்துவிட்டு பல நூறு கோயில்களில் அது நடைமுறையில் இல்லாமல் இருப்பதுதான் உரிமையை பெற்றுக் கொடுத்த முறையா? இதுதான் 60 ஆண்டுகால திராவிட கட்சிகளின் ஆட்சியில் ஏற்பட்டுள்ள Tamil வளர்ச்சியா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு. உண்மையிலே நீங்களே நெஞ்சு தொட்டு சொல்லுங்க, உங்க ஊர் கோயில்கள்ல உங்களால தமிழ்ல அர்ச்சனை செய்ய முடியுமா இல்ல அப்படின்னு. அது மட்டும் இல்லாம கோயில்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மதுக்கடைகளை அகற்ற அறநிலையத்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம கோயில்கள்ல இருக்கக்கூடிய கடைகளின் வாடகைகளை உயர்த்தினதால அங்க இருக்கக்கூடிய சிறு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், பல்லாயிரம் கோடிகள் வருமானம் வந்தும் அங்க வழிபட வர பக்தர்களுக்கு அடிப்படை வசதி கூட இல்லையே, அது ஏன் அப்படின்னும், அந்த வருமானம் எல்லாம் எங்க போகுது அப்படிங்கிற முக்கியமான கேள்வியை முன் வச்சிருக்காரு சீமான். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா தமிழ்நாடு முழுவதும் அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோயில்கள் எத்தனை, ஒவ்வொரு கோயிலிலும் வரும் வருமானம் எவ்வளவு, அந்த தொகை எவற்றுக்கெல்லாம் செலவிடப்படுகிறது, தமிழ்நாட்டில் மதுவிலக்குத்துறை, மின்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறைக்கு அடுத்தபடியாக அதிக வருமானம் வரும் துறையாக உள்ள அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்லாயிரக்கணக்கான கோயில்களில் ஒரு கால பூசை கூட நடைபெறாமல், ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியாமல் இருளில் இருப்பதற்கு யார் காரணம்? ஆயிரக்கணக்கான கோயில்களில் நிர்வாகம் முதல் தூய்மை பணி வரை காலியாக உள்ள பல்லாயிரம் பணியிடங்கள் இதுவரை நிரப்பப்படாதது ஏன்? கோயில்களில் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு உரிய ஊதியம் உட்பட அடிப்படை உரிமைகள் ஏதும் வழங்கப்படாதது ஏன்?
கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்த திராவிட மாடல் அரசு கோவில் வளாகத்தில் யானை மிதித்து இறந்த பாகர்களுக்கு உரிய துயர் துடைப்பு நிதி இதுவரை வழங்காதது ஏன் அப்படின்னு காட்டமான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அறநிலையத்துறையில என்னென்ன மாதிரி ஊழல் நடக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது சிறப்பு தரிசன வரிசை முதல் அர்ச்சனை சீட்டு, அர்ச்சனை தட்டு, மொட்டையடிப்பது, காது குத்துவது, தங்கத்தேர் இழுப்பது, அலகு குத்துவது, அன்னதானம், கோவில் கட்டுமானம், திருவிழா பணிகள், குடமுழுக்கு, கோவில் திருப்பணிகள், ஆண்டுதோறும் நடைபெறும் விழாக்கள், அன்றாட அலங்கார பணிகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, பிரசாதம் வழங்குவது, உண்டியல் வருமானம், பக்தர்கள் காணிக்கை, கோவில் நகைகள் வரை தமிழ்நாடு அறநிலையத்துறைக்கு வருகின்ற வருமானத்தில் நடைபெறும் ஊழல்கள் வார்த்தைகளில் சொல்லி மாளக்கூடியதல்ல அப்படின்னும், அதுக்கு உதாரணமா திருச்செந்தூர் கோவில்ல 370 கோடியில வணிக வளாகம் கட்டுறதுக்காக வரைபடம் தயார் செய்வதற்காகவே 8 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஒரு கோவிலே எப்படின்னா அறநிலையத்துறையின் கீழ் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோவில்கள்ல எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க. இதனால அறநிலையத்துறைக்கு எந்தெந்த வழிகள்ல எவ்வளவு வருமானம் வருது அப்படின்னு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். அப்படி நீங்க வெளியிடலைன்னா நாங்களே ஆதாரத்தை திரட்டி அதை வெளியிடுவோம் அப்படின்னு மிக காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு சீமான். இந்த அறிக்கையை முடிக்கும் போது கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. இந்த உரையாடலை எங்கோ கேட்பது போல் உள்ளதா? உங்கள் பராசக்தி படத்தின் வசனம்தான். கோவில்களை அறநிலையத்துறை நிர்வகிக்க கூடாது என்பதல்ல எங்கள் கொள்கை, கோயில்களை கொள்ளையடிக்கும் கூடாரமாக அறநிலையத்துறை ஆகிவிடக் கூடாது என்பதே எங்கள் கொள்கை அப்படின்னு முடிக்கிறாரு சீமான். இப்படி சீமான் இந்த அறிக்கையை வெளியிட்டு 4-5 நாளுக்கு மேல ஆகியும் இன்னும் இதை பத்தி வாயே திறக்கல sekar babu. எப்படி திறப்பாரு? திருடனுக்கு தேள் கொட்டினா வாயை பொத்திட்டு தான் இருக்கணும். நன்றி, வணக்கம்.